மக்களால் நான், மக்களுக்காகவே நான்.
கட்டுமரமாகத்தான் மிதப்பேன், கவிழ்ந்து விட மாட்டேன்.
தமிழ் இருக்க மாதிரியா தூக்கி அடிச்சிடும் பாத்துக்க.
தமிழகத்தோட முன்னாள் முதலமைச்சர் செல்வி jayalalithaa இறந்ததிலிருந்தே தமிழகத்துல பரபரப்பான சூழல் இருந்துட்டு வருது. கடந்த மூணு மாசத்துல அதிமுகவோட எம்எல்ஏக்கள் யாருக்கு சப்போர்ட் பண்றதுன்னு தெரியாம நடுவுல முழிச்சுட்டு இருந்தாங்க. மக்களும் அதிமுகவோட இந்த ஆட்சி சரியில்லைன்னு சொல்லிட்டு வர இந்த நேரத்துல ttv dhinakaran மேல பல குற்றச்சாட்டுகள் வந்தவாறு இருக்கு. rk nagar எலெக்ஷன்ல ஜெயிக்கிறதுக்காக தலைக்கு நாலாயிரம் ரூபாய் கொடுத்த பிரச்சனை இன்னும் முடியறதுக்குள்ளேயே அதிமுகவோட கட்சி சின்னமான இரட்டை இலைய அறுபது கோடி லஞ்சம் கொடுத்து வாங்க முயற்சி பண்ணதா இப்ப வேற ஒரு பிரச்சனை வெளியே வந்திருக்கு. இதன் சம்பந்தமா சுகேஷ் சந்திரசேகர் அப்படின்றவரை போலீஸ் கைது செய்து விசாரிச்சுட்டு வராங்க. ஆனா இதை பத்தி ttv dhinakaran கிட்ட பிரஸ் ரிப்போர்ட்டர்ஸ் கேட்ட போது சுகேஷ் சந்திரசேகரே எனக்கு யாருன்னு தெரியாது, அப்புறம் எப்படி நான் அவருக்கு காசு கொடுத்திருக்க முடியும்னு நம்ம கிட்டே கேள்வி எழுப்பினார். சுகேஷ் சந்திரசேகர் கடந்த ஆறு மாசமா அதிமுகவுக்கு மறைமுகமா பல புரோக்கர் வேலை செஞ்சது குறிப்பிடத்தக்கது. அதுல பல கிரிமினல் கேஸும் இருக்கிற பட்சத்துல ttv dhinakaran இப்படி சொல்லியிருக்கிறது மக்கள் மனசுல சந்தேகத்தை எழுப்பியிருக்கு. இப்படி தொடர்ந்து ஒண்ணுக்கு ஒன்னா ttv dhinakaran மேல கேஸ் வரதும் அதுக்கு அவர் முன்னுக்கு பின்னா பதில் சொல்றதும் வழக்கமாயிட்டே போயிட்டு இருக்கு. இதை புரிஞ்சுக்கிட்ட முதலமைச்சர் edappadi palanisamy அவர்கள் ரகசியமா பன்னீர்செல்வம் அவர்களை தொடர்பு கொண்டு ஒன்னா சேர்ந்து பணியாற்றலான்னு தூது அமைச்சிருக்காரு. இன்னும் சில தினங்கள்ல ttv dhinakaran ஜெயிலுக்கு போவார்னு எதிர்பார்க்கிற காரணத்தினால பன்னீர்செல்வம் அவர்களும் இதற்கு பச்சை கொடி காட்டியிருக்கிறதா தகவல்கள் வெளிவந்திருக்கு. அப்படி முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியும் பன்னீர்செல்வம் அவர்களும் ஒன்னு சேர்ந்தா மறுபடியும் பன்னீர்செல்வம் அவர்கள் முதலமைச்சர் ஆவார்னு மக்கள் ஆர்வமா எதிர்பார்க்கிறாங்க. மேலும் இந்த மாதிரி பல சுவாரஸ்யமான அரசியல் செய்திகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.